வந்து பேசவே மாட்டேங்கிறாங்க.
தமிழை ரசிப்பார். நாங்கள் தமிழை ரசிக்கிறோம்.
ம்
தமிழை வெற்றி கழக தலைவராக மட்டும் அவரோட தொண்டர்களாக நாங்கள் தமிழை ரசிக்கிறோம்.
ம் ம்
இலங்கை தமிழர்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எங்கள் தலைவர் வந்து நடிகராக இருக்கும்போது பல நடிகர்கள் கூட நின்று போராட்டம் பண்ணியிருக்காரு.
ம் ம்.
இலங்கை தமிழ் சப்போர்ட் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் இப்போ நம்ம வந்து அண்ணா போட்டோ வச்சிருக்கிறாங்க.
எந்த நடிகருமே செய்யல. 2009ல சேப்பாக்கத்தில் உண்ணாவிரதம் இருந்திருக்காரு.
உண்ணாவிரதம் இருந்தார் சேப்பாக்கத்தில்.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் ஒரு நாள்
வேற எந்த நடிகரும் பண்ணல.
இல்லைன்னா இப்போ அண்ணா போட்டோ வச்சிருக்கிறோம், எம்ஜிஆர் போட்டோ வச்சிருக்கிறோம், இங்கே பெரியார் போட்டோ எல்லாமே வச்சிருக்கிறோம்.
நிறைய தடவை சொல்லியிருக்காரு. 1967ல் அண்ணா கட்சி ஆரம்பிச்சாரா?
ம்.
மாற்றம் நடந்ததா?
1977ல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரா? மாற்றம் வந்துச்சா? இந்த 2026ல மாற்றம் வரும்.
தளபதி அதுக்குதான் படத்தை
அதனாலதான் அங்க வச்சிருக்காரு உங்களுக்கு. அங்க
இப்போ பெருசா எந்த மாற்றம் தமிழ்நாட்டில் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு ஆட்சி மாற்றம் வந்தா போதும், மிச்சத்தை எங்க தலைவர் செய்வார் எங்களுக்காக.
இப்போ திமுக இருக்காங்க, திமுகவில் இப்போ என்ன பெருசா நீங்க இது அந்த நல்லது நடக்கலன்னு பார்க்குறீங்க?
திமுக இருக்காங்க. திமுக என்ன நல்லது பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க?
இல்லை, அவங்க நாங்கள் அதிகமான பெண்களுக்கு நல்லது பண்ணியிருக்கிறோம்,
யார் வீட்டு காசுல?
நிறைய சாலை விதிகள் போட்டிருக்கிறாங்க.
யார் வீட்டு காசுல?
நாங்கள் ஒரு முகாம் ஒன்று போட்டு மக்களுக்காக போயிட்டு வீதி வீதியாக போயிட்டு ஒரு முகாம் போய் விசாரிச்சோம்.
வீடு வீடா போயிட்டு முகாம் போடுறோம், உங்களுக்கு 1000 ரூபா வரல.
மக்கள் இருக்கிறத வந்து ஒரே ஒரு குறிக்கோள் என்னன்னா, நீங்கள் விஜய் நீங்கள் ஆதரிப்பீங்கன்னா உங்களுடைய விருப்பம்னா சிரிக்கிறாங்க தவிர, பட் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு மாற்றம் வந்தால் தான் நல்லா இருக்கும்.
4 வருஷமா பண்ணல.
ம் ம் ம்.
ஏன்னா அவரும் வந்து ஒரு திரைத்துறையை விட்டு வெளியே வந்து மக்களுக்கு வேணும், நான் செயல்பாடுன்றது வரேன்றப்போ கண்டிப்பாக நாங்கள் வந்து புதுசாக வரவங்க ஆதரிப்போம் தான் இது எங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட்.
1000 ரூபா 1000 ரூபாய் வந்து பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதுல பல பேருக்கு வரல. கேட்டா அவங்க எல்லாம் தகுதி இல்லாதவன்ட்டாங்க. கரெக்டா உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அது 4 வருஷம் கழிச்சு இப்ப தகுதி வந்துருச்சுன்னா எதன் அடிப்படையில இருந்தா தகுதி கொடுத்தீங்க?
தெரியும் தெரியும். ம் ம். எலெக்ஷன் வந்தனாலயா?
அதனாலதான் கொடுக்குறாங்க.
ம் ம்
சரி, 1000 ரூபா கொடுக்குறாருல, 4 வருஷம் 48 மாசம் 48,000 போட சொன்னோம்.
ம் ம்
திமுகவினுடைய முதல்வர், தமிழ்நாட்டு முதல்வர், திமுகவுடைய கட்சி தலைவர், 4 வருஷம் 48 மாசம் 48,000 போட சொல்லுங்க. எனக்கு திடீர் தகுதி எங்க வீட்டு பொம்பளைங்களுக்கு தேவையில்லை, எங்க அக்கா தங்கச்சிங்களுக்கு தேவையில்லை.
ம் ம்.
எங்களுக்கு 48 மாசத்துக்கான 48,000 போடுங்க. சும்மா ஆட்சி எலெக்ஷன் வர்றதுக்காக ரோடு போடுறது, எலெக்ஷன் வர்றதுக்காக காசு கொடுக்குறது, என்னென்னமோ பண்ணுகிறீங்க. ஆனால் ஒன்றும் யூஸ் ஆகல.
இப்போ
இன்னைக்கு ராயபுரம் சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா சாலைகள் குண்டும் குழியுமா இருக்கு. ஃபுல்லாக கஞ்சா வச்சு காலங்காத்தால சரகடிக்கிறானுங்க. போதைன்றான், மாத்திரைன்றான், என்னென்னமோ சொல்றானுங்க. வாயிலே நுழைய மாட்டேங்குது.
மாவா அனுப்பிச்சு குடிக்கிறாங்க, கஞ்சாயம்.
இதெல்லாம் என்ன பிரச்சனை? ஒன்றும் புரியல. எப்படி வந்து இதெல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு தெரியாமலாம் அந்த தப்பு நடக்காது.
அது இன்டர்நேஷனல் பிஸ்னஸ் கரெக்டா?
அதனால மக்கள் எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் உழைக்கிற காசு சம்பளம் கொடுக்குறாங்க எங்கள் முதலாளி. நாங்கள் அரிசி பருப்பு வாங்கணுங்க, நாங்கள் குடும்பம் நடத்தணுங்க. எங்களுக்கு வந்தால் தெரியுமா, என் பொண்டாட்டி பிள்ளைங்க பொண்ணுங்க காலேஜ் போனால் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரணுங்க. என்ன அவன் என்ன தம்பி வேலைக்கு போயிட்டு வந்தால் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரணுங்க. அளவான காசுக்கு கரெக்டான கடுகு பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு வெத்தலை முதல்ல கொடுக்கணுங்க. நல்ல பால் 24 ரூபா பால் போயிட்டு 31 ரூபா ஆகி போச்சு. நீ இலவசம்னு சொல்லி அந்த 1000 ரூபா கொடுத்துட்டு எங்கள் வீட்டிலேருந்து 4000 ரூபா எடுத்துன்னு போய் திருடி போயிட்டு உங்கள் பையன் உதயநிதிக்கும் உங்கள் பேரை இன்ப நிதிக்கும் சேர்த்துக்கிறீங்க. என்ன பண்ணலாம்?
மது விலக்கு க்ளோஸ் பண்ண சொன்னாங்க.
இதாங்க இந்த நாட்டுக்கு எங்க விருப்பம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து இல்லைண்ணா, தமிழ்நாட்டில் முத வந்து தமிழ்நாட்டு அரசு போக்குவரத்து கழகம் இருந்துச்சு.
குறைக்க சொன்னாலே போதும், கொஞ்சம் கொஞ்சம் மனிதர்கள்
இப்போ அதுக்கப்புறம் அரசு போக்குவரத்து கழகம் வந்துச்சு. இப்போ வெறும் போக்குவரத்து கழகம்னு இப்போ வந்துட்டு இருக்கு.
ஏன்னா போக்குவரத்தும் பட்ட நாமத்துல திவால்ல ஒண்ணுக்குது. இதுல இவர் வந்து மகளிர் இலவச விடியல் பயணம் கொடுக்குறாரு. அவர் பாக்கெட்ல இருந்து கொடுத்தாருன்னா சந்தோஷம் எங்களுக்கு. நம்ம காசு தான் தம்பி நமக்கு தர, உன் காசு என் காசு தான் ராஜா. இப்ப நீ பஸ்ல வந்திருப்பியோ, ஆட்டோல வந்திருப்பியோ, ட்ரெயின்ல வந்திருப்பியோ, ஒரு வெஹிக்கிள் வந்துரு, பெட்ரோல் டீசல் போட்டிருப்ப, அதுக்கு மட்டும் தான் ஜிஎஸ்டி கிடையாது.
வரவையில மாநாட்டுக்கு செல்லும் வழின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டு போர்டே தூக்கி போயிட்டு.
மிச்சம் எல்லாத்துக்குமே உங்ககிட்ட டாக்ஸி, தண்ணி பாட்டில் முத கொண்டு.